அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 70 தொகுதிகளை கேட்கும் பாஜக. பூத் கமிட்டியை அமைக்காத அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் விரக்தியில் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகம் வரும். இதனை வைத்து வரும் தேர்தலில் NDA கூட்டணியை தமிழகத்தில் வெற்றி பெற வைத்து விடலாம் என பாஜக அதிமுக ஒருங்கிணைந்தார் போன்று கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த கனவில் மண் விழுந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் தனித்து போட்டி என அறிவித்து விட்டார்கள். விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையும் தெள்ள தெளிவாக கூறிவிட்டார்கள். இனிமேல் அதிமுக கூட்டணிக்கோ அல்லது NDA கூட்டணிக்கோ விஜய் வரமாட்டார் என்பது உறுதியாகி உள்ளது. வரும் காலங்களில் வேறு ஏதாவது விஜய்க்கு நெருக்கடிகளை கொடுப்பதன் மூலம் விஜயை வேண்டுமென்றால் கூட்டணிக்கு கொண்டு வரலாம். இல்லையேல் விஜய் தனித்துத்தான் போட்டி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி என்றால் அது பாஜக மட்டுமே. இவர்களுக்குத்தான் அதிகப்படியான வாக்கு வங்கி உள்ளது. எனவே இதனை பயன்படுத்தி பாஜக அதிக தொகுதிகளை அதிமுக கூட்டணியிடம் எதிர்பார்த்து வருகிறது. குறிப்பாக 30, 40 என்று கூறிய அவர்கள் தற்பொழுது 70 தொகுதிகளை கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. காரணம், அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி, தமிழக காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் மட்டுமே இதுவரையிலும் இடம்பெற்றுள்ளன. தேமுதிக ராமதாஸ் அணியோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. தேமுதிக திமுக கூட்டணி பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தேமுதிக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜக அதிக தொகுதிகளை கேட்கின்றது. மேலும் பாஜகவின் வாதம் என்னவென்றால், ops, ttv Dinakaran போன்றோர்கள் நமது கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டுகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் அவர்களுக்கு மாற்று கருத்து உள்ளது. அதனை ஏற்க அவர் மறுத்து வருகிறார்கள். இறுதி நேரத்தில் இவர்களை எப்படியாவது நமது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் இவர்களுக்கு கணிசமான செல்வாக்கு உள்ளது. இவர்களை சமாதானம் செய்து இவர்களை கூட்டணிக்கு கொண்டு வந்தாலும் அதிமுகவோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு இவர்கள் தயக்கம் காட்டுவார்கள். எனவே எங்களோடு இருந்தவர்களுக்கு நாங்கள் தொகுதிகளை பிரித்து கொடுத்துக் கொள்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு மொத்தமாக 70 தொகுதிகளை விட்டுக் கொடுங்கள். அது பற்றி நாங்கள் ஆலோசித்துக் கொள்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் உங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு பிரித்து கொடுங்கள் என பாஜக தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதிலும் பாஜக உறுதியாக இருந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இது தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. எதிரணியில் திமுக வலிமையாக உள்ளது. அங்கு பல கட்சிகள் இருக்கிறார்கள்.
நமது அணியில் வலிமையான கட்சி என்றால் அது பாஜக மட்டுமே. ஆனால் அவர்களும் 70 தொகுதிகளை கேட்கின்றார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக 70 தொகுதிகளை அவர்களுக்கு கொடுத்துவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, அவர்கள் 25 தொகுதிகளை கேட்பார்கள். 100 தொகுதிகளை கொடுத்துவிட்டால் மீதம் 134 தொகுதிகளில் நாம் போட்டியிட்டால் திமுகவை எப்படி வீழ்த்த முடியும்? இது எப்படி சாத்தியமாகும் என எடப்பாடி பழனிச்சாமி ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவில் 82 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு 82 மாவட்ட செயலாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இதில் பல மாவட்டங்களில் இன்றளவும் பூத் கமிட்டி முழுமையாக அமைக்கப்படாமல் இருந்து வருகிறது. கடந்த வாரத்தில் முதல் நாள் ஒவ்வொரு மண்டல வாரியாக தொழில்நுட்ப குழுவோடு மாவட்ட வாரியாக ஆலோசனையை நடத்தி கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அப்பொழுதே அவர்களிடம் திமுக IT wing மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் அதிமுக ஐடி விங்கும் சிறப்பாக செயல்பட வேண்டும், எந்தெந்த பிரச்சனைகளை முன்னெடுக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். அதற்கு அடுத்ததாக அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இன்றளவும் பூத் கமிட்டி முழுமை பெறாமல் இருந்து வருகிறது. பூத் கமிட்டி தான் நமக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கக்கூடிய முதுகெலும்பு. ஆனால் அதில் கவனம் செலுத்துவதில் பல மாவட்ட செயலாளர்களுக்கு தொடர்ந்து நெருடல் இருந்து வருவதாக தெரிகிறது. இதில் ஏன் சுணக்கம் காட்டுகிறார்கள் என்று தெரியவில்லை. இதை நாம் ஒழுங்காக அமைக்காவிட்டால் வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது கடினம். ஏற்கனவே நாம் வலிமையான கூட்டணியை அமைப்பதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம். நாம் யாரோடு கூட்டணி அமைக்கின்றோம் என்பது பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுங்கள். முதலில் பூத் கமிட்டியை உருவாக்குங்கள், பின்பு துணை அணிகளை வலிமைப்படுத்துங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.